ஹாய் வீவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியல் சூப்பரான அப்டேட்டுங்க. இன்னும் வரக்கூடிய சூப்பரான அப்டேட் காத்திருக்கு. ஏன்னு சொல்லி பார்த்தோம்னா வந்து ரேவதி ஒரு பக்கம் வந்து எவ்வளோ தான் கார்த்தியை எடுத்து சொல்லியும் வந்து ரேவதி ஆனால் விடுறது மாதிரி கிடையாது. இந்த முப்பது நாளுக்குள்ள வந்து ஒன்று நான் வந்து என் மேலே இருக்க காதலை வந்து சொல்ல வைக்கிறேன் பாரு, நான் அப்படி என் காதல் உண்மைன்னு சொல்லி சொல்ல வைக்கிறேன் பாருன்னு சொல்லி ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து க ரேவதி வந்து கண்டிப்பாக வந்து அப்படி பண்ணிடுவாங்கன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா வந்து கார்த்தி மனசு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து கார்த்திக்கும் ரேவதியை பிடிச்சிருக்கு. ரேவதி வந்து ரொம்ப நல்ல பொண்ணு, ரேவதி வந்து ரொம்பவே விளையாட்டு பொண்ணு, இன்ன இன்னசென்ட் பொண்ணு அப்படின்னு சொல்லி ரொம்பவே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மயில் வாகனத்தோட கூட வந்து ரேவதி பாவம் தான். ஆனால் வந்து இப்போதைக்கு இருக்க சூழ்நிலை வந்து ரேவதி கிட்ட எங்கிட்ட வந்து சந்தோஷமாக பேச முடியாது, வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கார்த்தி பேசிகிட்டு இருப்பார். அப்பா வந்து ரேவதி வந்து கேட்டுருவாங்க. ஆனால் வந்து எப்படி சூழ்நிலை இருந்தாலுமே வந்து நீ நானும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தானே, ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறது யார் தடுக்க போகிறா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் உனக்கு இப்போ புரியாது ரேவதி, நான் சொல்லும்போது உனக்கு புரியும், உனக்கு இப்போதைக்கு புரியாதுன்னு சொல்லி கார்த்தி வந்து தடுத்துருவாங்க. அடுத்து வந்து வந்து சாமுண்டீஸ்வரி வீட்டில் எல்லாம் பிரச்சனையாக நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி எல்லாம் கோயிலுக்கு வந்திருப்பாங்க. அதாவது கோயிலில் வந்து பூஜை நடக்கும். அதே மாதிரி வந்து நம்மளோட ரேவதியோட தங்கச்சி தான் பாடுவாங்க. பாடுறதை கேட்டு வந்து சாமுண்டீஸ்வரி வந்து சூப்பராக வந்து நல்லா என் பொண்ணு பாடுறா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பாங்க ஒரு பக்கம். இன்னும் வந்து சந்திரகலாவோட பிளான் என்னென்னா, கண்டிப்பாக வந்து சந்திரகலாவோட பிளான் அடுத்த அடுத்தடுத்த பிளான் என்ன, இந்த வீட்டை எழுதுகிற வேலையும் வந்து அது நடக்காமல் போயிடுச்சு. அப்போ வந்து சந்திரகலா வந்து என்ன யோசிக்கணும், அக்காவை இதுக்கு மேலே வந்து பழி வாங்க முடியாது, பழி வாங்குறதுக்கு ஒரே ஒரு எவிடன்ஸ் யாருன்னா இவன் தான். அதாவது இவன் வந்து ராஜா தான் சொல்லி நிரூபிக்கணும், ராஜா தான் நிரூபிக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பாட்டி விஷயத்தில் வந்து உண்மையை கண்டுபிடிக்காமல் பார்த்துக்கணும். இது ரெண்டு மட்டும் நடந்துக்கிட்டுச்சுன்னா வந்து கண்டிப்பாக வந்து அக்கா வந்து நம்ம சொல்கிறதான் கேட்பாங்க. அக்கா முன்ன மாதிரி மாறிடுவாங்க, நம்ம என்ன சொல்கிறாங்களோ அதை தான் வந்து அக்கா கேட்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி நினைக்கிறாங்க. அதுக்காக வந்து கார்த்திகிட்ட வந்து போய் சவால் விடுறாங்க. உன்னை கூடிய சீக்கிரமே இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புகிறேன் பாரு, எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படாத, நீ இந்த வீட்டில் எப்பயுமே இருக்க போகிறது கிடையாது, நான் இந்த வீட்டை விட்டு நான் வெளியே அனுப்புறதுக்கான எல்லா ஏற்பாடும் நான் பண்ணிட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட கார்த்தி வந்து நீ என்ன வேணுமாலும் பண்ணிக்க, ஆனால் நான் இந்த வீட்டை விட்டு போக போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து சந்திரகலா அந்த கிட்ட பார்க்கலாம், அது யாரும் யார் யார் வீட்டை விட்டு போகிறதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து கார்த்தி சொல்கிறாரு, நீ நீ இந்த வீட்டை விட்டு போறியா, நான் இந்த வீட்டை விட்டு போகிறேனான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம், கூடிய சீக்கிரத்தில் அதுக்கான ஆதாரத்தை நான் வந்து கழட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ என்ன ஆதாரத்தை காட்டினாலும் வந்து சத்தையை விட்டு நாங்கள் போக மாட்டோம், இந்த குடும்பத்தை விட்டு நான் எப்பயுமே போக மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம், அதையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி சவால் விடுறாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் ரேவதி வந்துடுறாங்க. ரேவதி வந்து கார்த்திகிட்ட வாங்கன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து இனி உங்களுக்கு மட்டும் வந்து எதுவுமே தோணாதான், ஏன் இப்படி இருக்கீங்கன்னு சொல்லும்போது அப்போ வந்து ரேவதியை பார்த்து வந்து கார்த்தி சொல்லுவார், ஏன் ரேவதி இப்படி இருக்க, எப்போ பார்த்தாலும் வந்து ஏதாவது தொட தொடன்னு பேசிகிட்டே இருப்பேன்னு சொல்லி கேட்காங்க. இதை கேட்ட ரேவதி வந்து ரொம்பவே வந்து மனசு கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ மயில் வாகனம் திருப்பி வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஏன் அந்த பொண்ணை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்க, ரேவதி ரொம்ப நல்ல பொண்ணு, ரேவதி ஏமா க ஏமா அப்படிலாம் கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கேன்னு சொல்லும் போது அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாமா. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.